வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சித்தநாதேஸ்வரர் திருக்கோவில் திருநறையூர். மூலவர் சித்தநாதேஸ்வரர், உற்சவர் சோமாஸ்கந்தர், அம்மன் சௌந்தரநாயகி அகலாம்பிகை, தலவிருச்சம் பவளமல்லி, தீர்த்தம் சித்தாந்த தீர்த்தம், சூல தீர்த்தம், புராண பெயர் சித்தீஸ்வரம் திருநறையூர். கோராக்க சித்தர் என்பவர் தனக்கு ஏற்பட்ட தோல் வியாதி நீங்க இத்தலத்தில் இறைவனை வழிபட்டார். இறைவன் அவருக்கு அருள் புரிய சித்தர் தனது நோய் நீங்க பெற்றார். சித்தருக்கு அருளியதால் இறைவன் பெயர் சித்தநாதேஸ்வரர் என்றும் ஆலயம் சித்தீஸ்வரம் என்றும் வழங்குகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். மகாவிஷ்ணுவை திருமணம் செய்வதற்காகவே மகாலட்சுமி மனித உருவில் முனிவரின் மகளாக அவதரித்த தலம்தான் திருநறையூர். இத்தலத்தில் மகாலட்சுமிக்கு தனி சன்னதி உள்ளது. மகாலட்சுமி அவதார தலம் என்பதால் இவள் குழந்தை வடிவில் காட்சி தருகிறாள். எனவே மழலை மகாலட்சுமி என அழைக்கப்படும் இவளுக்கு பாவாடை சட்டை அணிவித்து அலங்காரம் செய்கிறார்கள். இங்கு அவதரித்த மகாலட்சுமி திருமாலை திருமணம் செய்து அருகில் உள்ள நாச்சியார் கோயிலில் அருள் புரிகிறார்கள். மேலும் மகாலட்சுமிக்கு பிறந்த ஊராக திருநறையூர் தலமும் புகுந்த வீடாக அருகில் உள்ள நாச்சியார் கோவில் வைணவத்தலமும் காணப்படுகின்றன. வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் சிவன் அம்பிகை இருவரும் நாச்சியார் கோவிலுக்கு செல்கின்றனர். அதனால் இந்த கோவில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு உதாரணமாக திகழ்கின்றது. சம்பந்தர் சுந்தரர் இருவரால் பாடல் பெற்ற திருநாவுக்கரசரால் திருத்தாண்டகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இத்தலம் மிக பழமையானது. ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் மேற்கு நோக்கி காட்சி தருகிறது. கோபுரவாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நேரே கவசமிட்ட கொடிமரம், கொடிமரத்து விநாயகர், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். இவ்வாலயத்தில் இறைவன் கருவறை சுற்றில் கோஷ்டத்தின் தென் திசையில் ஒரு தட்சணாமூர்த்தியும் மேற்கு திசையில் மற்றொரு தட்சணாமூர்த்தியும் காணப்படுகின்றன. ரிஷபத்தின் தலைமீது வலது காலை ஊன்றியபடி காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் சிற்பமும் பிச்சாடனர் சிற்பமும் பார்த்து ரசிக்க வேண்டியவை. கோஷ்டத்தில் உள்ள லிங்கோத்பவர் உருவச்சிலையும் கலை அழகுடன் காணப்படுகிறது. பிரகாரத்தில் ஒரே சன்னதிக்குள் மூன்று சண்டிகேஸ்வரர்கள் இருப்பது இங்கு சிறப்பாகும். ஆவணி மாதத்தில் மூன்று நாட்களும் சூரிய கிரகங்கள் மூல லிங்கத்தின் மீது படுகின்றன. சூரியனே இத்தலத்தில் இறைவனை வணங்குவதாக கருதப்படுகின்றன. சரியாக பேச்சு வராதவர்கள், குரல் வளம் சிறக்க வேண்டுபவர்கள் இங்கு சிவன் அம்பாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். தோல் நோய் நீங்க இங்குள்ள சித்தரிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். புதன்கிழமை புத ஓரையில் சித்தநாதேஸ்வரருக்கு சந்தனக்காப்பு செய்வித்து பித்ருதோஷ பரிகாரம் தேடிக் கொள்கின்றனர். சண்முகருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சத்ரு சம்ஹார அர்ச்சனை செய்து விரோதிகளால் வரும் ஆபத்தில் இருந்து விடுபடுகின்றனர். சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தும் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.